எ <laughs> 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 இருக்கும் போது முன்னாடி வரும் எல்லைக்கு போயிடும் எல்லைக்கு போயிடும் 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 போட்ட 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 நம்மள அந்த சான் தரணும். நேத்துல இந்த குடுங்க வந்து என்ன ஆதிவாரடியில இருக்குங்க. கால் தடி ஆளு வைட்டோட. கோல்ட்ல இருது வந்துட்டு இருக்கா. வந்துட்டு வந்துட்டு இருக்க. கோல்ட் என்ன இருமச்சனாரடியில இருமச்சனாரோட கேர மாத்தணும். கேர மாத்தி இல்லனே. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா பை பார்ப்போம் இருபத்தி ஓவர் முதல்ல தேவி மாவட்டம் இரண்டாம் துருப்பப்பட்டி அது ஒன்று அல்ல இரண்டு இருபத்தி பைக் வந்துருங்க

நான்காவதா காரைக்குடியாக்குளமா சிங்கமனாரியா தெற்கு தெருவா ஒன்றல்ல ஒன்றாவது அமைந்த தேனி மாவட்டம் கோட்டூர் இரண்டாவதா திருப்பப்பட்டி மூன்றாவது ஆங்கமனாரி ஜெயமூர்த்தி துணை நான்காவதா சிங்கமனாரி ஜெயமபூர்த்தி துணை விரையா கலைக்குழு ஐந்தாவது அமினிக்னமான தெற்கு தெரு ஆறாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஏழாவது காரைக்குடி

மூன்றாவதாக துருத்தப்பட்டி முனியா நான்காவதாக வீரையா கலைக்குழு சிங்க முனாரிக்கு நம்ம கொடிக்குளம் ஆறாவதாக ஒருவரிகள் கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிங்கமுனாரி தேவி மோடி குமார் சாத்தமங்கலம் மறுப்பையாம்பலம் இரண்டாவதாக நம்மடு

கடுமையான பெறுவதற்கு முதல் செய்து வைத்துமா சாத்த மனிதன் What oh, the question.

வேறே ரென்னும் போனே இந்த கொஞ்சம் போனே அந்த i ཁྱོད முதல் <laughs> பெறுவதற்கு

மகரம்ப பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பேராஜர் பேராஜி மேல பேரின் தங்க பேராஜர்

தங்கம் பரா தம்பி விடிய வாங்கி வாங்க இரண்டாண்டு பிரச்சனை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிக்குளம் சுதாகர் கவுதார் காரைக்குடி மகிழ் மித்திரன் வேட்டி வரிந்த சாரதி சுந்தர் வலது பக்கத்தில் காரு மூன்றாவதா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்கமனாரி சேவ மூர்த்தி துணை செந்தில் குமார் ராத்தமங்கலம் கருப்பையாபலா வேட்டி வரிந்த சாரதி நந்தார் நான்காவதாக மதுரை மாவட்டம் விதாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா தவிட்டான்பட்டி மூவார் வெண்போடு வேட்டி வரிந்த சார்வி கணேசார் ஐந்தாபதா கீழவளவு சக்தி அம்பலம் ஆறாபதா தேனி மாவட்டம் கோட்டு பட்டன் ராமராஜ் முதல் மாடு வேனைக்கு முன்னாடி பேசி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கப்பெருதார் ஆதி விக்கி பாலாஜி பைனான் பேரா அடியா லண்டன் தீபக் சந்தோஷ் மாடு வேனுக்கு முன்னாடி முதலாவதாரா

முதல் மாடு வேணுக்கு முன்னாடி தங்கம் பெற்றுக்குடி தங்கம்பி பாலாஜி காரைக்குடி மதுரை மாவட்டம் கருப்புளம் சுதாகர் கௌதம் மூன்றாவட்டி துணை தாத்தமங்கலம் கருப்பையா அம்மார் நான்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி சேர்க்கிற கருப்பையா தகுத்தான்பட்டி மூலம் வந்து ஆறாவதாடு தேனி மாவட்டம் கோச்சு முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய் மாவட்டம் காரைக்குடி சேர்ந்த தங்கம் பெறதா நந்தன் சூரத் சந்தோஷருமாடு முதலாவதாக பேராபூரியை சேர்ந்த டிக்கி பாலாஜி பைனாங்க முதலாவதாக இரண்டு நாள் பற்றி பெறுவதற்கு காரைக்குடி மகிழ் மித்ரா மதுரை மாவட்டம் குருக்குலம் சுதாகர் கவுருகா வலது பகுதியில பஸ்ஸயா மோன் திராபா தாகா சிங்கப்பணாரி தேவிய கோசி தனியாய் சாத்தமங்கலம் கருத்தையாம் படா மோன் திராபா தாதா கரு மோஹன் திராபா வலது பகுதில காரே தனி தான் தடி மோகன் கிதாரி பத்தி தேர் கொண்ட ஐந்தாவதா ஜீலோரோ சஞ்சிய முலம் ஆறாவதாக தேரி மாவட்டம் கோச்சோ பட்டன் ராமராஜ் முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய் எல்லையில அவுத்தாச்சு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிய தங்கம் பிரதா பேராபுரணி ஆதி திச்சி பாலாஜிய வேண்பாடு வேண்பாடு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காரைக்குடி சேலை ஆண்டவர் துணை மயில் மித்திரன் கொடிக்குளம் சுதாகர் கௌதம் மூன்றாவது சிங்கமனாரி சேவை மூர்த்தி துணை தாத்தமங்கலம் கருப்பையாம்பலம் நான்காவதாக தவிட்டான்பட்டி மூவன் கிடாரிப்பட்டி நீர்கொண்ட கருப்பையா கடுமையான பராட்ட பைக் வாயா தம்பி பைக் வாயா இரண்டாவது காரைக்குடி மயில் பித்தரன் கொதிக்குளம் சுதாகர் கவுதாஸ் கருப்பு சுந்தார் கொடிய வாங்குறீங்க மூன்றாம் பாட்டாக சிங்கமனாரி மூர்த்தி துணை சத்தமங்கலம் கருப்பையா அம்பலார் கொட்ட குடி அனே மாட்டி மதுரை மாவட்டம்ீலி எம்பரா பதினெட்டாம் முடி மணியாவது தேனி மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக கங்க தேவியை சொன்ன மாட்டு யாவாரு இளங்குடி எம்எல்ஏ கடுமையான